வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி மற்றும் தென்காசிக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு அரசு திட்ட பணிகளை தொடங்கி வைக்கவும் உள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரசம்ஹார விழாவையொட்டி நாளை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கந்தசஷ்டி திருவிழாவை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருச்செந்தூருக்கு இன்று சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவில் நடைபெறும் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற தமிழ்நாட்டு பாரா பேட்மிண்டன் வீரர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வருகின்ற நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வங்கி கணக்கு திறப்பவர்கள் மற்றும் லாக்கர் வசதியை பயன்படுத்துபவர்கள் புதிய விதிமுறையின்படி அதிகபட்சம் நான்கு பேரை வாரிசுதாரர்களாக நியமிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு தனியார் பல்கலைக்கழகங்களின் சட்ட முன்வடிவு மறு ஆய்வு செய்யப்படும் என்று அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் நாளை சூரசம்ஹாரம் நடைபெறுவதை முன்னிட்டு தூத்துக்குடி, திருச்செந்தூர் பகுதிகளில் இன்றும் நாளையும் காவல்துறையினர் போக்குவரத்து மாற்றம் செய்து அறிவித்துள்ளனர். தமிழக காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் இன்று மாலை சத்தியமூர்த்தி பவனில் நடைபெறுகிறது. ஆந்திராவின் காக்கிநாடா அருகே மோன்தா புயல் தீவிர புயலாக கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்த நடவடிக்கை ஒரு வாரத்தில் துவங்கும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்காசியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாவட்டம் முழுவதும் முடிவடைந்த பணிகளையும் புதிய பணிகளையும் தொடங்கி வைத்து பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான பொதுத் தேர்வு கால அட்டவணை வருகின்ற நவம்பர் நான்காம் தேதி வெளியிடப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் மாவட்ட வருவாய் அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. கேரளாவின் சுகாதார அமைப்பை மேம்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி நான்கு கோடி ரூபாய் கடன் தர உலக வங்கி ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடப்பாண்டு இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி ஆர்டிஇ சேர்க்கைக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். இதற்கான குலுக்கல் தேர்வு முறை அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெறும் என்று பள்ளிக் கல்வித்துறை தெரிவித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தொண்ணூற்றி இரண்டாயிரம் ரூபாயாகவும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி எழுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இரண்டு நாள் பயணமாக நாளை செஷல்ஸ் நாட்டிற்கு செல்கிறார். நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான நாற்பத்தி ஐந்து புதிய வாகனங்களின் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். தமிழகத்தில் தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் தினந்தோறும் மூன்று வேளை இலவச உணவு வழங்க தமிழ்நாடு அரசு அனுமதி வழங்கியுள்ளது.
இருநூத்தி நாற்பத்தி மூன்று உறுப்பினர்களை கொண்ட பீகார் சட்டப்பேரவைக்கு நவம்பர் ஆறு மற்றும் பதினொன்று ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. நவம்பர் பதினான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் ஹைதராபாத்திலிருந்து சென்னை பெங்களூருக்கு புல்லட் ரயில் பாதை ஐந்து லட்சம் கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வங்கக்கடலில் புயல் உருவாக வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சிக்கு வந்த பின் மாநிலத்தின் வளர்ச்சி மீண்டும் வேகமடையும் என்று பீகாரில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆயுதங்கள் வாங்க பாதுகாப்பு அமைச்சகம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை ஓபன் மகளிர் சர்வதேச டென்னிஸ் சாம்பியன்ஷிப் போட்டி வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி துவங்கப்பட உள்ளது. திருவண்ணாமலை சாத்தனூர் அணையிலிருந்து நீர் திறப்பு மூவாயிரத்தி எழுநூறு கனஅடியிலிருந்து நான்காயிரத்தி இருநூத்தி ஒன்பது கனஅடியாக அதிகரித்துள்ளது. பாலாற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் வாலாஜாபாத் அவலூர் தரைப்பாலத்தில் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் பனிரெண்டு மாவட்டங்களுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் முதல் தொடங்கும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. சென்னை அடையாறு முகத்துவாரத்தில் தூர்வாரும் பணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு செய்தார். முகூர்த்த தினம் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி நூற்றி எழுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் மகாபந்தன் கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தேஜஸ்வி யாதவ் அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். செப்டம்பர் மாதத்தில் நூற்றி பனிரெண்டு தரமற்ற மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிய அரசின் மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு அறிக்கை வெளியிட்டுள்ளது. சென்னை ஆரியபுரத்தில் மேம்படுத்தப்பட்ட தொல்காப்பிய பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். எழுபத்தி ஆறு கால்நடை மருத்துவ பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு வருகின்ற நவம்பர் பதினான்காம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூரில் நடைபெற இருக்கும் சூரசம்ஹாரத்தை முன்னிட்டு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை இருபத்தி இரண்டு சதவீதமாக உயர்த்துவது தொடர்பாக ஆய்வு செய்ய ஒன்றிய அரசு சார்பில் குழு அமைக்கப்பட்டுள்ளது. முப்பது ஆண்டு குத்தகை காலம் முடிவுக்கு வந்ததைத் தொடர்ந்து திருச்சியில் உள்ள எஸ்ஆர்எம் குழும ஹோட்டலை தமிழக சுற்றுலாத்துறை கையகப்படுத்தியுள்ளது.
கோவில் சொத்து கோவிலுக்கே என்ற உயர்நீதிமன்ற தீர்ப்பு வரவேற்புக்குரியது என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்விற்கான விடைத்தாள்கள் மறுபதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக டிஎன்பிஎஸ்சி அறிவித்துள்ளது. தமிழகத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி வரை மழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வருகின்ற பிப்ரவரி ஏழாம் தேதி மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடைபெற உள்ளதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தெரிவித்துள்ளார். தாம்பரம் செங்கல்பட்டு இடையே நான்காவது ரயில் பாதை திட்டத்திற்கு ரயில்வே அமைச்சர் ஒப்புதல் வழங்கியுள்ளார். ஆயுதப்படைகளுக்காக நீர்நிலைகளில் செல்லும் ஆறு அதிவிரைவு ரோந்து படகுகளை ஒன்றிய அரசு வாங்க திட்டமிட்டுள்ளது. மலேசியாவில் அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கும் ஏசியன் உச்சி மாநாட்டில் பங்கேற்க நேரில் செல்லாமல் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புறக்கணித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பூண்டி மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரிகளிலிருந்து தண்ணீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேபாளத்தின் கல்வி நிலையங்களுக்கு சுமார் எண்பத்தி ஒரு பள்ளி பேருந்துகளை இந்திய அரசு இலவசமாக வழங்கியுள்ளது. தமிழகத்தில் அரசு துறையில் காலியாக இருந்த நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பணியிடங்களுக்கு கடந்த ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்விற்கான முடிவுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. திருச்செந்தூரில் கந்தசஷ்டி விழா தொடங்கியுள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரம் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. Chennai Guindy race course club நிலத்தில் மழைநீர் சேமிப்பு குளங்கள் அமைத்தல் உள்ளிட்ட திட்டங்களை அரசு தொடர்ந்து மேற்கொள்ளலாம் என்று உயர்நீதிமன்றம் அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.